நீ நீ ஐம்பத்தி விடு மக்களுக்காக சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிதியை தரல அப்படின்னா நான் என்னுடைய வரி வருவாயை உனக்கு தர முடியாது என்னுடைய நிதியை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை முடியாது ஆட்சியை களைச்சு கலைச்சா மறுபடி தேர்தல் வரும்ல அப்போ யார் வேணுவான் மக்களுக்காக நிற்கிறவன் எவனோ அவன் தான் அந்த இடத்துல தான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது அப்படி பயந்துதான் காவிரி நதி நீ போச்சு அப்படி பயந்து தான் கச்சத்தையும் போச்சு அப்படி பயந்து தான் மாநில பட்டியலில் இருந்து கல்வியும் இந்திய ஒன்றிய அரசு எடுத்துகிட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம் என்ன பண்ணி பிடுவானி ஆட்சி கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா சொல்லுங்க வர முடியாதா இப்படித்தான் இனத்தை கொல்லும் போது நீங்கள் இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்து தான் லட்சக்கணக்காக கொண்டு குவிச்சான் ஓயா

நீ யார கேட்டு இந்தி இந்தி பேசுறவன் நாடா இது உங்ககிட்ட கேட்கிறேன் இந்தி பேசுற மக்களின் நாடா இது இருந்ததா நாங்கெல்லாம் வந்து குடியேறனமா என்ன பேச்சு பல பேசும் மக்களினுடைய நாடு தேசமின் வெள்ளக்கார அவன் வசதிக்கு சேர்த்து ஒரு நிலப்பரப்பா கட்டி இந்தியான்னு ஒரு பேரை வச்சுட்டு போனான் அந்த விடுதலை வந்து இந்திய பேசக்கூடிய ஓன்ட்டை கொடுத்துட்டு போயிட்டான் கெடு நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்க ஒரு நாலு மாநிலத்தில் பேசுவான் நான் முதல்ல இந்தி நாலு மாநிலத்தில் தாய்மொழியா இருக்கேன் ராஜஸ்தான் வேற பீகாரில வேற பஞ்சாப்ல வேற மகாராஷ்டிராவில் வேற சும்மா இந்தி இந்தி இந்தின்னு போட்டு பேசிக்கிறது நீ தான் பிரிவினையை தூண்டுற என் வரி எடுத்துட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது பேசப்பட்ட உருவாக்குமா தம்பி சொல்லுங்க தம்பி இந்தியாவின் வருவாயில் ரெண்டாவது இடத்துல இருக்கேன் நான் வருவாயை பெறு முகதுல மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் மூணாவது கர்நாடகா என் காசு எடுத்து வச்சுக்க தரமாட்டேன்னு சொன்ன நீ தேசிய ஒருமை பார்த்தா சிதக்கிரியா பிரிவினையை தூண்றியா தேசப்பட்டியா நாங்க தராத போதும் சாயத்துக்கொண்டு கொண்டு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம் நீ காவிரியில் நதிநீர் வாங்கி தர உனக்கு துப்பு துப்புல்ல ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் ஒரே வரி இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே இறையாண்மைன்னா என்ன தெரியுமா இறையாண்மை என்ன ஆளுமை கொண்ட அரசு அதான் இறையாண்மை இறையாண்மை கொண்ட அரசு இறையாண்மை கொண்ட அரசு அது அரசா நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்த திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும் சும்மா அதை வச்சு கட்டாயமா ஏற்கனும்னா அது சர்வாதிகாரம் அல்ல கொடுங்கோன்மை கொடுங்கோன்மை சும்மா வந்துக்கிட்டு தர முடியாதுங்கிறது வரிய தர முடியாது காவிரி நதிநீர் உரிமையில ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன கட்டத்தீவு மீட்பில் உன் நிலைப்பாடு என்ன தேர்தல் நேரத்தில் ஐயோ கொடுத்துட்டாங்க நாங்கள் மீட்கணும் அப்படின்னு மோடி பேசினார்ல ஏன் எடுக்கல முல்லை பேரியாற்றில எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில் என்ன நிலைப்பாடு கச்சத்தி உரிமை என்ன நிலைப்பாடு புதிய கல்விக் கொள்கைல பாரதிய ஜனதா காங்கிரஸுக்கு வேறுபாடு என்ன இந்த மும்மொழியில காங்கிரசின் நிலைப்பாடு என்ன இவர்கள் தான் தேச ஒருமைப்பாட்டை சீர் உழைக்கிற தேச துரோகிகள் எனக்கிட்ட சொல்லாத தூக்கில் தொங்குனவன் தூக்கில் தொங்குனவன் பேரவந்த நாட்டு விடுதலைக்கு போராடி சக்கிழுத்தவன் பேர நிற்கிறேன் நீ என்கிட்ட நீ இன்னும் எத்தனை பேர் பண்ண நீ பகத்சிங் சத்தா அவனுக்கு உனக்கும் சம்மந்தம் இருக்கா சத்தா சம்மந்தம் இருக்கா இந்த காங்கிரஸில் இந்த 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 பிஜேபி காரர்கள் ஆர்எஸ்எஸ் இருக்கு யாராவது தூக்கள தூங்க ஏதாவது இருக்கா சொல்லுங்க நாட்டு விடுதலை நாட்டு பற்ற பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் போதிக்க வேண்டியதில்லை இந்த நாட்டில் எங்களுக்கு நாட்டு பற்றி ஏன்னா இந்த நாடு என் நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு மறுத்து பேசுவார் யாருங்க அம்பேத்கருடைய அரசியல் நீ ஏற்பதா இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களே பரவி வாழ்ந்தார்கள் இது ஏற்கறீங்களா சும்மா வந்துகிட்டு எங்களை தேச துரோகிங்கிறது அதுங்க கேட்கறது என் உரிமை ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனத்தின் உரிமையை கேட்கணும் நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது இதைத்தான் நீ படிக்கணும் இதைத்தான் குடிக்கணும்